தமிழ்நாடு திண்டுக்கல் நத்தம் அருகே ஏற்பட்ட வாகன விபத்தில் கேரளத்தை சேர்ந்த இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். கோழிக்கோடு மாவட்டத்தைச் சேர்ந்த சோபா, சோபனா போன்றவர்கள்தான் விபத்தில் உயிரிழந்தது. கேரள மாநிலம் கோழிக்கோடு மாவட்டத்தை சேர்ந்தவரான உன்னிக்கண்ணன் அவரது குடும்பத்தைச் சேர்ந்த அஸ்வினி, அஞ்சலி, சிவானி, அஜிதா, அருந்ததி, சோபா, சோபனா, இமானி போன்றவர்களுடன் தமிழகத்திற்கு சுற்றுலா வந்துள்ளார். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று தரிசனத்தை முடித்து திருச்சி ஸ்ரீரங்கம் செல்வதற்காக மதுரையில் துவரங்குறிச்சி தேசிய நெடுஞ்சாலையில் நத்தம் வழியாக திருச்சி நோக்கி சென்று கொண்டிருந்தார். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே உள்ள புதுப்பட்டி பிரிவு அருகே சென்றபோது கார் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலை ஓரத்தில் இருந்த மைல்கல் மீது மோதி அருகிலிருந்த பாலத்தின் தடுப்பில் மோதியது. வேகமாக கார் மோதியதில் காருக்குள்ளிருந்த சோபா, சோபனா போன்றவர்கள் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் உட்பட பத்து பேர் காயமடைந்து நத்தம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக மதுரையில் தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இறந்தவர்களின் உடலை நத்தம் காவலர்கள் பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கார் மோதியதில் காரின் முன்பக்க டயர் சுமார் இருநூறு மீட்டர் தூரத்திற்கு பறந்து சென்று காட்டுக்குள் விழுந்தது. நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.